யார் அந்த சார் விவகாரம்? தமிழக டிஜிபி வெளியிட்ட பரபரப்பு தகவல். வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி போராட்டத்தில் இதுவரை திரைமறைவில் இருக்கும் குற்றவாளி கண்டுபிடிக்கப்படாததால் யூகத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான செய்திகள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக மாணவியை பலாத்காரம் செய்த திமுக நிர்வாகி gnanasekaran திமுகவின் புள்ளிகளுடன் இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி, அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஆகியோருடன் gnanasekaran எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் வெளியிட்டு அவர்கள் மீதும் சந்தேகப்படும்படியான செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக இதற்கு எதிராக போராடும் எதிர்க்கட்சிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வருவதால் அது இன்னும் பெரிய அளவில் பூதகரமாக வெடித்து வருகிறது. திமுக அரசின் செயல்பாடு காரணமாக தற்போது திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளே போராடும் எதிர்க்கட்சிகளுக்கு தடை போடுவதா என்று மு க ஸ்டாலினை விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். இதன் காரணமாக தற்போது திமுக கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட தொடங்கி இருக்கிறது. இந்த நேரத்தில் நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட மூன்று ஐபிஎஸ் பெண் அதிகாரிகள் அடங்கிய குழு பாதிக்கப்பட்ட மாணவியை சந்தித்து விசாரணை நடத்தியதாக ஒரு தகவல் வெளியாகியிருந்தது. அதோடு gnanasekaran இன்னொரு நபருடன் பேசியது உண்மை என்று அந்த மாணவி மேலும் அடித்து சொன்னதோடு ஞானசேகரனின் மொபைலிலிருந்து ஒரு வீடியோ கைப்பற்றப்பட்டதாகவும் அந்த வீடியோவில் திருப்பூரை சார்ந்த ஒரு நபர் இருந்ததாகவும் செய்திகள் வெளியாகி வந்தன. இதன் காரணமாக அந்த சார் அந்த திருப்பூர் புள்ளிதான் என்று ஊடகங்களில் பரபரப்பு செய்திகள் வெளியாகின. இதன் காரணமாக முக்கிய புள்ளி விரைவில் கைது செய்யப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதையடுத்து தமிழக டிஜிபி ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியில் சிறப்பு குழுவினர் மாணவியிடம் நடத்திய விசாரணையில் gnanasekaran ஒரு சாரிடம் பேசியதாக கூறியதாகவும் பாதிக்கப்பட்ட பெண் தொடர்பான ஆபாச பதிவுகள் கொண்ட லேப்டாப் உள்ளிட்ட உபகரணங்களை பறிமுதல் செய்ததாகவும் திருப்பூர் சேர்ந்த ஒரு நபர் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. ஆனால் இது ஆதாரமற்ற செய்தி என்று டிஜிபி அறிவித்திருக்கிறார். இந்த மாணவி சம்பந்தப்பட்ட வழக்கு தொடர்ந்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. அது குறித்த உண்மை ஆதாரங்கள் கிடைக்கும் போது கண்டிப்பாக அது வெளியிடப்படும். அதனால் இது போன்ற ஆதாரமற்ற செய்திகளை ஊடகங்களில் யாரும் வெளியிட வேண்டாம். இது பொதுமக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தும். அதோடு காவல்துறையின் விசாரணைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தமிழக டிஜிபி அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, modiக்கு போன ரிப்போர்ட். மாணவி விவகாரத்தில் சிக்கிக்கொண்ட திமுக, ஆளுநர் ஏற்படுத்திய பரபரப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட மாணவி சென்னை கமிஷனர் அருண் ஐபிஎஸ்ஐ சந்தித்துதான் தன்னுடைய முதல் தகவல் அறிக்கை என்கிற எஃப்ஐஆரை கொடுத்திருக்கிறார். அதை அவர் கோட்டூர்புரம் காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைத்து விசாரிக்குமாறு கூறியுள்ளார். அதை விசாரிக்கும் போதுதான் gnanasekaran என்கிற நபர் சிக்கியுள்ளார். அவரிடத்தில் நடத்திய விசாரணையில் அடுத்தடுத்த பல அரசியல் புள்ளிகளின் பெயர் வந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இப்படி தோண்ட தோண்ட பூதம் கிளம்பிக் கொண்டிருந்ததால் அதிர்ச்சி அடைந்த காவல்துறை யார் மீதும் நடவடிக்கை எடுக்க முடியாது என்கிற நிலையில் ஞானசேகரனோடு இந்த வழக்கை முடித்துக் கொள்ள திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த gnanasekaran இது போன்ற ஏராளமான மாணவிகளை மிரட்டி முக்கிய அரசியல் புள்ளிகளுக்கு விருந்து கொடுத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே இந்த வழக்கை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல முடியாமல் தவிப்பதாகவும் கூறுகிறார்கள். அதனால்தான் முதலமைச்சர் mk.stalin எதிர்க்கட்சிகளின் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுத்து வருகிறாராம். மேலும் தமிழக பாஜக தலைவர் annamalai இந்த விஷயத்தை தேசிய மகளிர் ஆணையத்துக்கு கொண்டு சென்றார். அதையடுத்து அவர்கள் சென்னை வந்து சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகம் மற்றும் பாதிக்கப்பட்ட மாணவியை சந்தித்து விசாரணை நடத்தி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தார்கள். அந்த ரிப்போர்ட்டை தற்போது பிரதமர் மோடியிடம் கொடுத்துள்ளார்களாம். இதன் காரணமாக மாணவி விவகாரத்தில் திமுக அரசுக்கு பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இனிமேல் இந்த வழக்கை டெல்லி அதிகாரிகள் தான் விசாரிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக பிரதமர் மோடியை பொறுத்தவரை மாணவி விவகாரத்தில் பின்னணியில் இருக்கும் நபர்கள் யார் யார் என்று விசாரித்த போது அது அத்தனையும் அவருக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டதாம். குறிப்பாக தமிழக காவல்துறை இது குறித்து எந்த ரிப்போர்ட்டையும் கொடுக்காத போதும் தமிழக ஆளுநர் ரவி தான் திரட்டிய பல அதிர்ச்சி ஆதாரங்களை பிரதமருக்கு அனுப்பி வைத்திருக்கிறாராம். அதில் இது போன்ற மாணவிகள் பலாத்காரம் செய்யப்படும் சம்பவங்கள் நீண்ட காலமாகவே நடந்து வருகிறது. ஏற்கனவே பல மாணவிகள் புகார் அளித்த போது அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தற்போது இந்த விவகாரத்தை அரசியல் கட்சிகள் பூதகரமாக்கி விட்டதினால்தான் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. என்றாலும் ஆளுங்கட்சி எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அதை தடுத்து நிறுத்தி வருகிறது என்கிற தகவலும் பிரதமர் மோடிக்கு சென்றுள்ளதாம். அதன் காரணமாகவே இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது, விசாரணையை முடக்கி போடுவது யார், இந்த விவகாரத்தில் எந்தெந்த அரசியல் புள்ளிகள் சம்பந்தப்பட்டுள்ளார்கள் என்பதை உடனடியாக ஆதாரத்துடன் பட்டியல் போடுமாறு தெரிவித்திருக்கிறார். அதன் காரணமாகவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தற்போது டெல்லி வரை சென்றுவிட்டது. இந்த வழக்கை தமிழக அரசு தடை போட்ட நிலையில் தேசிய மகளிர் ஆணையம் கொடுத்த அழுத்தம் காரணமாகவும் தமிழக ஆளுநர் கொடுத்த ரிப்போர்ட் காரணமாகவும் அடுத்தடுத்த அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபட பிரதமர் மோடியும் தயாராகிவிட்டாராம். அதனால் இந்த சம்பவத்தின் பின்னணியில் இருக்கும் நபர்கள் கண்டிப்பாக தப்பிக்க முடியாது. அவர்கள் அனைவரும் சட்டத்தின் பிடியில் நிறுத்தப்படுவார்கள் என்று டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அடுத்த செய்தி, மாணவி வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும், ஆளுநரிடத்தில் மனு கொடுத்த பாஜக. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் திமுக அரசு குற்றவாளிக்கு உறுதுணையாக இருக்கிறது. அதனால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ரவியை சந்தித்து ஒரு மனு கொடுத்திருக்கிறார் tamailisai சவுந்தரராஜன். அதையடுத்து அவர் மீடியாக்களை சந்தித்த போது தமிழகத்தில் அறிவிக்கப்படாத அவசர நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே மக்களுக்கான ஒரு ஆட்சி என்றால் அது பாதிக்கப்பட்ட மாணவியின் பக்கம்தான் நிற்க வேண்டும். ஆனால் இந்த தமிழக அரசோ குற்றவாளிகளை காப்பாற்றுகிறார்கள். மாணவி சொன்ன அந்த சாரை மூடி மறைக்கிறார்கள்.
எல்லோருமே அந்த சார் யார் என்று தேடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காவல்துறையோ அப்படி ஒரு சாரே இல்லை என்று சொல்லி அந்த சாரை காப்பாற்ற முயற்சி செய்தார்கள். எங்களை பொறுத்தவரை பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும். திமுக ஆட்சியில் திமுக நிர்வாகிகளாலே பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு வருகிறார்கள் என்று சொல்லி அது குறித்த ஒரு பட்டியலையும் வெளியிட்டுள்ளார் tamailisai சவுந்தரராஜன். மேலும் இந்த விவகாரத்தில் முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் ஏன் இதுவரை குரல் கொடுக்கவில்லை? வேறு மாநிலத்தில் நடந்திருந்தால் இங்கிருந்து திமுகவினர் குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் தங்களது மாநிலத்தில் நடந்தபோது மட்டும் அதை மூடி மறைக்க நினைக்கிறார்கள். மற்ற மாநில பெண்களுக்காக மெழுகுவர்த்தி ஏந்தும் கனிமொழி கூட விசாரணை முடித்தால் அந்த சார் யார் என்று தெரிந்துவிடும் என்று ரொம்ப கேஷுவலாக சொல்கிறார். ஆனால் எங்களை பொறுத்தவரை விசாரணையே நடக்காது என்றுதான் பயந்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு திமுக அரசு குற்றவாளிகளுக்கு துணையாகிவிட்டது. நீதி கேட்டு போராடியவர்களை கைது செய்கிறார்கள். அதனால் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக சிபிஐ களமிறக்கப்பட்டால் மட்டுமே பாதிக்கப்பட்ட பெண்கள் காப்பாற்றப்படுவார்கள். அதை வலியுறுத்தி தான் இன்றைய தினம் தமிழக ஆளுநரை சந்தித்து பாஜக சார்பில் மனு அளித்திருக்கிறோம் என்று tamailisai சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
நண்பர்களே, அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் இதுவரை குற்றவாளி கண்டுபிடிக்கப்படாததால் இதன் பின்னணியில் முக்கிய அரசியல் புள்ளிகள் இருப்பதினால்தான் காவல்துறை நடவடிக்கை எடுக்க தயங்கி நிற்கிறது என்கிற சந்தேகங்கள் எழுந்து வருகிறது. இந்த நேரத்தில் நேற்று gnanasekaran மொபைலில் திருப்பூர் புள்ளி ஒருவரின் வீடியோ இருப்பதாக செய்தி வெளியானதை அடுத்து பரபரப்பு செய்திகள் தொற்றிக்கொண்ட நிலையில் அந்த செய்தி உண்மையில்லை என்று தமிழக டிஜிபி ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த நேரத்தில் தமிழக ஆளுநர் ரவி டெல்லிக்கு அனுப்பிய ரிப்போர்ட்டை அடுத்து பிரதமர் modi இந்த விவகாரத்தில் தலையிடப் போவதாக வெளியாக இருக்கும் செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.